வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்த செய்தி, அதாவது bihar இல் தொடர்ந்து திருப்பம். ஏற்கனவே bihar இல் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற bjp கூட்டணி இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பராஸ் பாஸ்வான் அவங்களோட இல்லை. திடீர் திருப்பமாக இன்றைக்கி வந்து விகாசல் இன்சான் பார்ட்டி, விகாசல் இன்சான் பார்ட்டியுடைய தலைவர் முகேஷ் சகானி அவர்கள் நேரடியாக tejaswiyadav பார்த்து ஆதரவு கொடுத்துட்டாரு. அவருக்கு உடனடியாக மூணு சீட் ஒதுக்கியிருக்காங்க. யாரு? தேஜஸ்வி இருபத்தாறு சீட்டில் நிற்கிறார். அதுலேருந்து மூணு சீட்டை நான் தரேன்னு உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அப்படி என்ன முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர் இவர்? இவருக்கு பின்னால் எவ்வளோ ஓட்டு இருக்குது? நான் மகள் இன் மகன் அப்படின்னு அவர் சொல்லிக்குவார். சன் ஆஃப் மகள் அப்படிம்பார். அதாவது படகு செய்யும் அந்த மீனவர்கள் இனத்தினுடைய தலைவராக பார்க்கப்படுகிறார். இங்கே மட்டும் இல்லைங்க, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட அந்த கடற்கரை ஓரத்தில் இந்த கம்யூனிட்டி நிறைய இருக்காங்க. அவர் சொல்கிற ஒரே விஷயம்தான், bjp ஆட்சிக்கு வரக்கூடாது. இவ்வளோ நாள் bjp கூட்டணியில் இருந்தோம். நிசாத் மகள் ரெண்டு பேருக்கும் சிறப்பு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதை இன்னும் வலிமையாக்க நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேகமாக வந்த உடனே மூணு சீட்டு கொடுக்குறாருன்னா அமித்ஷா கண்ணில் மண்ணை தூவுனது எப்படி? ஏன்னா அமித்ஷாவுக்கே தெரியாமல் டக்குன்னு வராரு, டக்குன்னு கொடுக்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ரகசியமாக காய் நவுத்தி இருக்காங்களே. இது தேஜஸ் டிவியின் சூப்பர் மூனே சொல்லலாம். அடினா சரியான அடி. ஏன்னா இதை நீங்கள் சாதாரணமாக யோசிக்கக்கூடாது. ராஜபுத்திரார் ஏற்கனவே சண்டை எங்கே குஜராத்தில் எழுபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு போச்சு. அது ஒரு நாலு மாநிலத்தில் பாதிப்பு. இப்போ திடீர்னு இந்த கம்யூனிட்டி, ஏற்கனவே யாதவர்கள் ஒட்டு மொத்தமாக bjpக்கு அகேன்ஸ்டாக போயிட்டாங்க. இப்போ அந்த son of Malak Malak community இவங்க வந்து பங்களாதேஷ்லாம் கூட இருக்காங்க. படகு செய்யும் தொழிலை ஒன்றவங்க, உழைப்பாளிகள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் bjp கூட்டணியிலேருந்து ஏன் இங்கே வந்தார்? போன தேர்தலில் bjpயில் நாலு சீட்டு வாங்கி நாலு ஜெயிச்சாரு. மூணு பேர் bjp அவங்க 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 கட்சிக்கு தாவிட்டாங்க. இங்கேருந்து எப்பயும் bjp பண்ணும்ல, ஒருத்தர் இறந்துட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொரு திருப்பமாக ஜேடியு, அதாவது வந்து நிதிஷ்குமார் கவர்மெண்ட்ல இப்போ அமைச்சராக இருக்கக்கூடியவர் மகேஸ்வர் அன்சாரி. மகேஸ்வர் அன்சாரியுடைய பையன் சுனில் அன்சாரி, அவர் காங்கிரஸுக்கு போறாரு. எது இப்போ சிட்டிங் அமைச்சராக இருக்கக்கூடிய bjp கூட்டணியில் ஜேடியு நிதிஷ்குமார்கிட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு பையன் காங்கிரஸுக்கு போறாரு. உடனே சாமசித்பூர் சம்சாத்பூர் அவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. அவர் கேட்குறாங்க மினிஸ்டர், என்னங்க உங்கள் கூட்டணியோட நேர் எதிர் காங்கிரஸ் அங்கே போறாருன்னா அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, பையனுக்கு தனி கொள்கை இருக்குங்கிறார். இது அமித்ஷா வரைக்கும் போய் என்னங்க பஞ்சாயத்து ஆகுதுங்கிற வரைக்கும் போய் இப்போ bjp அங்கே வந்து ஜெயிக்காதுங்கிற நிலைமைக்கு ஒரு அளவுக்கு முடிவுக்கு இன்னைக்கு அமித்ஷா வந்துடணும். அதுதான் இது கசப்பான உண்மை. அதான் சரி, bihar இல் என்ன நடக்குது?
ஒட்டுமொத்தமாக குஷ்வா இன மக்களின் வாக்கை இழந்துட்டாங்க. குருமி இனம், நிதிஷ்குமார் இடம் இனம் அது மூணு பர்சன்ட் தான் இருக்குது. அதோட வாக்கே இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விகாஸ் இன்சான் பார்ட்டி வந்ததுனால bjp க்கு எவ்வளவு பெரிய இழப்பு, இந்தியா கூட்டணிக்கு எவ்வளவு பெரிய நன்மை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பத்தாம் பொதுவாக வந்து அவங்க சேர்ந்தாங்க இவங்க சேர்ந்தாங்கன்னெல்லாம் தாண்டி bjp ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. பீகாரில் நாங்கள் வலிமையாக இருக்கோம் பாருங்க, சிராஜ் பாஸ்வானை கூட்டம் வந்து அவரை பெரிய கூட்டம் பார்த்தா அவங்ககிட்ட இருந்து இருபத்தி ரெண்டு தலைவர்கள் விலகி போய் யாரும் modi கூட்டத்துக்கு போவாதீங்கன்னு சொல்லி ஆளை ஆளை கூட்டுறதுக்கு திணறி அது ஒரு பெரிய இஷ்யூ. சரி, இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இருக்க நிலைமையில வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு டஃப் ஃபைட். டஃப் ஃபைட்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல காங்கிரஸ் ரொம்ப அலட்சியமாக இருந்தது. அகிலேஷோட கூட்டணி வச்சிருக்கலாம், வைக்க தவறுச்சு, நிறைய இடத்துல கொஞ்சம் தப்பு தப்பாக பண்ணுச்சு. இந்த வேலையை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பண்ணியிருக்கலாம், ஆம் ஆத்மியோடலாம் கூட்டணி வச்சிருக்கலாம், அப்போ விட்டுட்டாங்க. இப்போ காங்கிரஸ் ரொம்ப இறங்கி வருது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த இப்போ விட்டா எப்பயும் இல்லை. அது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுதான் இறங்குறாங்க, இல்லைன்னா இறங்க மாட்டாங்க. இல்லைன்னா ஒரு லட்ச ரூபா இந்த இவ்வளோ ஆஃபர்லாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஆஃபரை பண்ணுறதுங்கிறது ரொம்ப டைட்டாக போகணும். பரவாயில்ல நமக்கு ஆட்சி முக்கியம் அப்படின்னு இறங்கி பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பீகாரில் வந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே இப்போ மகாராஷ்டிரா ஸ்வீப்புன்னு சொல்லலாம். பீகாரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெக் டு நெக் ஃபைட்டாக இருக்கும். என்னன்னா நிதிஷ்குமார் பல்டிகுமார் அவருக்கு ஓட்டு போடாமல் இருக்கலாம், ஆனால் bjp க்கு ஓட்டு போடாமல் இருப்பாங்களா? என்னன்னா இன்னைக்கு bjp நிற்கக்கூடிய பதினேழு சீட்டு ஜெயிச்சிருமே அப்படின்னு எல்லாரும் ஒரு கணக்கு சொன்னாங்க. அப்போ bjp வெற்றிக்கு முக்கிய காரணம் யாருன்னா உயர் ஜாதியினர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராஜபுத்திரருங்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனவர்கள். அதாவது மீனவர்கள்னா அந்த மஹல்ஸ் அப்படிங்கிறவங்க தலித்தை விட ஒரு ஸ்டெப் மேலே. அதுக்கப்புறம் தலித், தலித்தும் இந்த மகள்ஸ் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டாங்க. இங்கே பள்ளர் பறையர் இருக்கலாம் அந்த மாதிரி. இப்போ ராஷ்டிரிய ஜனதா தளம் என்ன நினைக்குதுன்னா, ஒரு தொகுதியில் ஒட்டு மொத்தமாக தலித் வாக்குகள் bjp க்கு போச்சுன்னா அதை நம்ம கால்குலேட், அது அந்த அது அதுக்கு இணையாக இன்னொருத்தர் நம்ம இருந்து வரணும். அங்கேருந்து யார்? இவர் தான் மகள்ஸை கரெக்டாக பிடிச்சாரு. ஏற்கனவே bjp நாலு சீட்டு கொடுத்தது, இப்போ இவர் மூணு சீட்டு கொடுத்துட்டாரு. மூணு சீட்டு வந்து அவங்க அதாவது அடர்த்தியாக இருக்கக்கூடிய தொகுதிகள் கோபால்கனி, மொத்திகிரி, ஜகார்பூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தபார்பூர், கஜாரியா, முசாபர். இந்த இடங்கள்ல ரொம்ப அடர்த்தியாக இருக்காங்க. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறாங்க. இல்லைன்னா bjp எதுக்கு நாலு சீட்டு கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த விகாஸ் இன்சான் பார்ட்டிக்கு என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு ஒரு அந்த இன மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மகிட்ட இருந்து ஒரு மூணு பேர் ஜெயிக்கிறாங்க, அவங்களையே போய் நீங்கள் வந்து இதில் ஜெ சேர்க்க வைக்கிறீங்க, bjp யில் சேர்ந்துட்டு என்ன அர்த்தம்? சரி, காங்கிரஸ் இப்போ திடீர்னு காங்கிரஸுக்கு போகிறீங்களே, கேட்குறாங்க கேள்வி, ஏங்க காங்கிரஸுக்கு போகிறீங்களே, உங்கள் இன மக்கள்கிட்ட வந்து என்ன பதில் சொல்லுவீங்க? சப்போஸ் நாளைக்கு உங்கள் ஆளுங்க இதே மாதிரி ஜெயிச்சு காங்கிரஸ் அவங்களை இழுத்துட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்ன மிக முக்கியமான விஷயம், ஒருவர் ஒரு சின்னத்தில் போட்டியிட்டால், இப்போ திமுக சின்னத்தில் ஒருத்தர் போட்டியிடுறாரு, எலெக்ஷன் முடிஞ்சா உடனே bjp க்கு போறாருன்னா அவர் அப்பவே தகுதி இழப்புக்கு ஆயிட்டாரு. இப்போ விஜயதாரணி வந்து காங்கிரஸ்லேருந்து bjp க்கு போனாங்க, அவங்க பதவியை ரிசைன் பண்ணாங்க. இனிமேல் காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் அவங்க சொன்ன சட்டம் என்னன்னா, விஜயதாரணி வந்து உடனே அவங்க கட்சியில வந்து வேற கட்சிக்கு போயிட்டாங்கன்னா உடனே அவங்க பதவியை ரிசைன் பண்ணவே வேணாம், ஆட்டோமேட்டிக்காக டிஸ்குவாலிஃபை. இது நான் இது பண்ணியிருக்காரு rahulgandhi, ரொம்ப நல்லது. இன்னொன்று ஒரு படி மேலே போய் சொல்லிட்டார், எப்படி இங்கே இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் ராகுல் தான், அதே மாதிரி சொல்றார், ராகுல் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக சொல்றாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து நிஷாத், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகள், இந்த ரெண்டு கம்யூனிட்டியும் சேருவது, ஏற்கனவே யாதவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் சேர்றது இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி மிகப்பெரிய விஷயம். இன்னொன்று, சேர்ந்த உடனே இப்போ வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய சீட் வந்து தர்பங்கா, கஜாரியா, முசாஃபர்பூர், இந்த மூணு சீட்டை இப்போ ஒதுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வலிமையாக இருக்கிறது ஏழு தொகுதி. அப்போ நாலு தொகுதி bjp ட்டு இருந்து இந்த பக்கம் வருது. இதை bjp எப்படி கவுண்டர் கொடுக்கல, ஏன் விட்டுட்டாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக என்னென்னா சொல்கிறது என்னென்னா, அமித்ஷா கர்நாடக அரசியலில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு இருந்தார், இங்கே ஓரளவுக்கு தான் கூட்டணி முடிஞ்சிருச்சேன்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தார். இன்னொன்று அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சிராஜ் பாஸ்வான் உள்ளே வந்துட்டாரு, மொத்த தலித் ஓட்டும் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே பத்திரிகை எழுதுது, தேஜஸ்வி யாதவுக்கு ஒரே வேலை தான், அவர் ஆட்சியில் இல்லை, அவருக்கு இதே வேலை தான், நம்ம ஜெயிக்கணும். ஆனால் modi, அமித்ஷா, நிதிஷ்குமாருக்கு அப்படி இல்லை, அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, இதே வேலை தான். அப்போ என்ன பண்ணலாம், கால்குலேஷன் உட்காந்து போட வேண்டியது. எப்படி அகிலேஷ் பண்ணாரோ, அடுத்து நம்ம ஜெயிக்கணும்னா என்ன பண்ணலாம், வரக்கூடிய தேர்தல் ஜெயிச்சாகணும், இல்லைன்னா நம்ம எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் வச்சுருவாரு modi. அப்போ என்ன பண்ணணும், யாராவது இருக்கிற சீட்டை கொடுப்பாங்களா? இதே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும் மகாராஷ்டிராவில் என்னுடைய சீட்டு, அதாவது உத்தவ் தாக்கரே என்ன சொன்னார், என் சீட்டில் ரெண்டை தூக்கி பிரகாஷ் அம்பேத்கர் கொடுக்குறேன்னு சொன்னாரா? ஆனால் கொடுக்கலையா? பிரச்சனை வந்து தனியாக நிற்கிறாரா? உத்தவ் தாக்கரே கொஞ்சம் செல்ஃபிஷாக நடந்துக்கிட்டார், இன்னும் கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம் நம்மளை பொறுத்த வரைக்கும், பிரகாஷ் அம்பேத்கரை உள்ள எடுத்துருக்கலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தாண்டிருக்க மூணு சீட்டை கொடுக்குறாருன்னா விவரம் இல்லாமல் கொடுப்பாரா? இப்போ தேஜஸ்வி என்ன கணக்கு போடுறாரு, அடித்தா மொத்தமாக அடிக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மொத்தமாக எந்த நீங்கள் கால்குலேஷன் போட்டாலும், எந்த கால்குலேஷன் வேணால் போட்டாலும், இப்போ அவங்க சொன்னது தான். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க சொன்ன கணக்கு என்னன்னா, இந்த மகள்ஸ் நிஷாத் இவங்கெல்லாம் எங்களை ஆதரிப்பாங்க அப்படின்னாங்க. இப்போ தான் போச்சே, சன் ஆஃப் மகள் அவர் பேர் முகேஷ் ஷகா ஷவா ஷகானி வந்துட்டாரு வெளியில.
அவருக்கு நீங்கள் இழைக்கப்பட்ட துரோகத்தில் இன்னும் நிறைய வேலை செய்கிறாங்க. இப்போ ஒரு பெரிய மாநாடு கூட்டு வந்து சோனியா ராகுல்லாம் கூப்பிட போகிறாங்களாம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இந்த சிராஜ் பாஸ்வான் கட்சி வந்ததுக்கு நீங்கள் நாலு சீட்டு கொடுத்தீங்க. இப்போ அதை மொகல் சன் அவரை வச்சு இவங்க இந்தியா கூட்டணி காம்பன்சேட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ண முடியும்? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், அதாவது அடிமடியிலேயே கை வைக்கிறதுங்கிறதுல உங்கள் அம்ம அமைச்சர், அதாவது ஜேடியூவில் இருக்கக்கூடிய அமைச்சர் மகேஸ்வர் அன்பார் அன்சாரி, மகேஸ்வர் அன்சாரி, அவங்க பையன் சுனில் அன்சாரி, அந்த குடும்பமே பாரம்பரியமாக ஒரு நாலஞ்சு தடவை வந்து அவங்க எம்பி, அவங்க அப்பா தாத்தாலாம். அவர் இன்னைக்கு அவங்க காங்கிரஸில் வந்து சேர்றாரு. அப்பா மினிஸ்ட்ரி இப்போ ஜேடியூவில், பையன் காங்கிரஸில் வந்து சேர்ந்துட்டு காங்கிரஸில் சமஸ்திபூர் கொடுத்துட்டாங்க. இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, அந்த தொகுதியில் யார் நிற்க போறான்னா சிராஜ் பாஸ்வானுடைய கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கிட்டாங்க. ஜேடியு bjp சிராஜ் பாஸ்வான் கூட்டணி. ஜேடியூவில் இருக்கக்கூடிய மினிஸ்டரோட பையன் போய் காங்கிரஸில் சேர்ந்து யாரை எதிர்த்து நிற்கிறாருன்னா சிராஜ் பாஸ்வானை எதிர்த்து நிற்கிறார். அப்போ சிராஜ் பாஸ்வான் என்ன கேட்குறாருன்னா, யோ கூட்டு வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பையன் காங்கிரஸ்க்கு போயிடுவான், நீங்கள் காங்கிரஸ்க்காக வேலை செய்வீங்க, நாங்கள் தூக்கணுமா? நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு மினிஸ்டர் வந்தோட பையன் வெளியில் போயிட்டார், இப்போ கதிரானந்த் வெளில போயிட்டாரு, வேற அதிமுக போய் நிற்கிறாரு. துரைமுருகன் வந்து திமுக வேலை செய்வாரா, கதிரானந்துக்கு வேலை செய்வாரா? சிம்பிள் கால்குலேஷன், ஒரே வீட்டில் தான் ரெண்டு பேர் இருக்க போகிறாங்க. இது அப்பட்டமாக தெரியுது. இது வந்து சிராஜ் பாஸ்வானை கூப்பிட்டு வச்சு கும்மி அடிச்சிட்டாங்க. இப்போ என்னன்னா, அவர் அவங்க ஆளுங்க எப்படி வேலை செய்வாங்க? ஒரே புலம்பலாம், ஏன்டா உள்ள வந்தோன்னு இருக்குது சிராஜ் பாஸ்வானுக்கு. பராஸ் பாஸ்வானுக்கு நிம்மதி. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், வரக்கு நீங்கள் வந்து எப்பயுமே ஓவர்லோடு எதுக்குமே தாங்காது. ஒரு வண்டியில் இவ்வளோ தான் ஏற்றணும், அதுக்கப்புறம் மயிலழுக்கு வச்சாலும் அது வந்து படுத்துரும். அப்படி ஊரில் இருக்க மொத்தமான மோசமானவங்க, நல்லவங்க, கெட்டவங்க எல்லாத்தையும் டம்ப் பண்ணிட்டீங்க. இடம் இல்லைங்க. இடம் இல்லைன்னா என்ன ஆகும்? பஸ்ஸு கவுந்துரும், அவ்வளோதான். ஓரளவு தான் தாங்கும். தாங்குற அளவு எல்லாத்தையும் மீறி மீறி வாங்க வாங்கன்னு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டா நமக்கு தெரிஞ்சு இனிமேல் சோனியா காந்தி, rahulgandhi, பிரியங்கா காந்தி, ஸ்டாலின் இவங்களெல்லாம் சேர்த்துற வேண்டியதான். வேற என்ன சேர்ந்து bjp யில் வேற என்ன பண்ணுறது? ஜெயிக்கவே வேணாம். வேற என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் சேர்த்துட்டீங்க. யார் யார் கேஸ் இருக்குன்னா எல்லாத்து மேலேயும் கேஸ் இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துருங்க, முடிஞ்சது கதை. இப்போ ஒரு சிட்டிங் அமைச்சருடைய பையன் காங்கிரஸில் சேர்ந்து சீட்டு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே bjp கூட்டணியாக இருந்த விகாசல் இன்சான் பார்ட்டி வந்துருச்சு. இதெல்லாம் மீறி bjp இன்னும் ஜெயிக்கும் அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? தொடர்ந்து bihar ஐ பற்றி பேசக்கூடியவங்க என்னன்னா, நாற்பத்தி ரெண்டு சீட்டு பெரிய ஏரியா, அங்கே கண்டிப்பாக bjp பெரிய அளவுக்கு வெற்றி பெறுனா போகிற போக்க பார்த்தா, இப்போ எல்லாம் வர கதையை பார்த்தா, அதையும் தாண்டி வர கதையை பார்த்தா தாண்டி tejaswiyadav வேகமாக ஒருத்தருக்கு வந்தவொடனே மூணு சீட்டு கொடுக்குறாருன்னா அது ஒன்று தான். நம்ம இப்போ திமுக தலைவர் ஸ்டாலின் எல்லாம் கூட்டணி முடிவாகிட்டு இருக்குங்க, நீ எலெக்ஷனுக்கு ரெண்டு நாள் இருக்குது, டக்குன்னு யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு அதிமுக கூட்டணி கூப்பிட்டு மூணு சீட்டு கொடுக்குறாருன்னா காரணம்லாம் கொடுப்பாரா? இது ஒன்றை புரிஞ்சா போதும். இது வந்து bjp ஒன்றும் முடியல. அவன் என்னன்னா அவங்களுக்கு இது புரியல. இப்போ என்ன சிக்கல்னா அவங்களுக்கு உங்களுக்கு சண்டையா? சுஷில்குமார் இதில் என்ன சிக்கல்னா சுஷில்குமார் modi வந்து அவருக்கு புற்றுநோய் வந்து அவர் எலெக்ஷனில் நிற்கிறேன்ட்டார். அவர் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தால் பண்ணியிருப்பாரு, விட்டுருக்க மாட்டார். நிதிஷ்குமார் விட்டுட்டாரு அப்படின்னு இப்போ bjp நிதிஷ்குமார் திட்டுறாங்க. நிதிஷ்குமார் ஆளுங்களே இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு போறாங்கன்னு நிதிஷ்குமாருக்காக bjp யே வேலை பார்க்குவான்னு சந்தேகம். ஒட்டு மொத்தமாக நிதிஷ்குமார் நிற்கிற பதினாறு தொகுதியும் சூப்பர், செலவு பண்ணாமல் ஜெயிக்கிறாங்கிறத லேட்டஸ்ட்டு. மறுபடியும் சொல்கிறோம், தொடர்ந்து எல்லா இடத்துலையும் ஆடுவது போல் bihar ஓரளவுக்கு முடிஞ்சிருந்துச்சு சொல்லலாம். இதெல்லாம் வச்சு நீங்களே பாருங்க. இப்போ நம்மளே சொல்கிறோம் தமிழ்நாட்டில் வந்து திமுக பெரிய அளவுக்கு வெற்றி பெறும்னு. இல்லைங்க, bjp நாற்பது சீட்டு ஜெயிக்கணும்னு அண்ணாமலை சொல்லி நான் சொன்னேன்னா நீங்கள் என்னை பற்றி என்ன நினைப்பீங்க? இப்போ நம்ம சொல்கிற தகவலாம் வச்சு புரிஞ்சுக்கோங்க. பீகாரில் bjp படுத்து விட்டதுன்னே சொல்லலாம். எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.